எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற தேடலில் இருந்த எங்களை மாதிரியான மாணவர்களுக்கு பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி தந்த இடம்தான் எங்களோட காலேஜ் தமிழ்நாடு பாலிடெக்னிக் கல்லூரி. இங்கே படித்த எங்களை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி எங்கள் காலேஜை பற்றி கண்டிப்பாக நாங்கள் சொல்லியே ஆகணும். தமிழ்நாடு பாலிடெக்னிக் கல்லூரி இந்தியாவோட தென் பிராந்தியத்தில், அதாவது சவுத் ரீஜியனில் இருக்கிற முதன்மையான தொழில்நுட்ப நிறுவனமாக இன்னைக்கும் இருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாவது வருஷம் மதுரை மாவட்ட வாரியம் ஒரு தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் முனிசிபல் இண்டஸ்ட்ரியல் பள்ளியோட இணைக்கப்பட்டுச்சு. ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் அப்ப இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சி நிர்வாகத்தை வந்து கைப்பற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் இந்த நிறுவனம் சொந்த கட்டடத்தில் அமைக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்ப வர்த்தகத்துல சான்றிதழ் படிப்புகளை வழங்குற அரசாங்க தொழில்துறை பயிற்சி நிறுவனமா அறியப்பட்டுச்சு. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் மேம்பாட்டு திட்டத்துக்கு கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தொழில்துறை பயிற்சி நிறுவனத்தோட இணைஞ்சு திராவிட பாலிடெக்னிக் அப்படின்ற பெயர்ல பாலிடெக்னிக் நிறுவப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பாலிடெக்னிக்கோட பேர் திராவிட பாலிடெக்னிக் அப்படின்றதுல இருந்து தமிழ்நாடு பாலிடெக்னிக் கல்லூரி அப்படின்னு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் மதுரையில மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில பல மாநிலங்கள்ல இருந்து பல மாணவர்களை தொழில் வல்லுநர்களை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கு இந்த பாலிடெக்னிக். எங்க பாலிடெக்னிக்ல ஒவ்வொரு வருஷமுமே தானா ஐநூத்தி நாற்பது பேர் ரெகுலர்லையும், நூத்தி இருபது பேர் பார்ட் டைம்லையும், நூத்தி நாற்பது பேர் சாண்ட்விச்லையும் படிச்சு முடிச்சுட்டு வெளியில வர்றாங்க. இப்படி வர்ற ஒவ்வொருத்தருமே தானா தொழில்துறை வல்லுநர்களாகவும் பல நிறுவனங்களை நிர்வகிக்கிற வல்லுநர்களாகவும் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் சாண்ட்விச் கோர்ஸ் மூன்றரை வருஷமும், அதாவது ஏழு செமஸ்டர் எழுதுவாங்க.
அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்
அந்த ஸ்பான்சர் கோட்டால, அதாவது வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஸ்பான்சர் மூலமா வர்றாங்க. மற்றவங்க புறமே ஜெனரல் கேட்டகரியில இருந்து வர்றாங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.